இன்னைக்கு என்ன எனக்கு ஒரு இன்னைக்கு திங்கட்கிழமை என்ன ஒரு சர்ப்ரைஸான நாள் அப்படின்னா, இன்னைக்கு வந்து அக்கா வந்து எங்க வீட்டுக்கு இன்னைக்கு வராங்கன்னு எதுவும் சொல்ல கிடையாது, ஒரு சர்ப்ரைஸ்ன்னு தான் சொன்னாங்க. ஆனா லைவ் நான் கரெக்டா 12 மணிக்கு லைவ் போட்டிருந்தேன். அப்போ வந்து ரோட்ல வந்து எனக்கு வந்து லைவ்லயே வந்து நான் கண்ணு இங்க வந்து இங்க இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்களா, என்னடா சும்மா தான் சொல்றாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா வந்து அங்க ரோட்ல போய் நான் திரும்பி லைவை தூக்கிட்டு அப்படியே போன் எடுத்துட்டு அங்க போனோன்னா அவங்க அங்கிருந்து கையாட்ட விட எனக்கு ரொம்ப ஒரு ரொம்ப பிரமிப்பாகி போச்சு, ரொம்ப ஒரு சந்தோஷமாகி போச்சு. என்னுடைய சேனலை பார்த்துட்டு அங்கிருந்து ஈரோட்ல இருந்து டூ வீலர்லயே என்னை பாக்குறதுக்கு நம்மளுடைய சேனல் நம்மள அவங்கள போய் பார்க்கணும், நம்ம குடும்பத்தை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு ஆவலா எனக்கு வந்து வந்தாங்கன்னு எனக்கு ஒரு லட்ச ரூபா கொடுத்தா கூட நான் அந்த அளவுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்க மாட்டாங்க. அவங்க எங்க வீட்டுக்கு வந்து எங்க குடும்பத்தோடு நாங்க எல்லாருமே வந்து நல்லா பேசி நாங்க சாப்பிட்டு நாங்க சாப்பாடு போட்டு அவங்களுக்குள்ள ரொம்ப ஒரு பாசமா அவங்கள வந்து பார்த்துட்டு எனக்கு ரொம்ப ஒரு இன்ப அதிர்ச்சியா தான் இருந்துச்சு. ஆனா கண்டிப்பா எனக்கு நான் என் வாழ்நாள்ல என்னுடைய லைஃப்ல வந்து நான் சேனல் ஆரம்பிச்சது கூட அடுத்த விஷயம். ஆனா அவங்க வந்தாங்க, எங்க வீட்டுக்கு வந்தாங்க. எங்க வீட்டுக்கு வந்து உரிமையோட வந்து எங்க பசங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் வாங்கி சாப்பாடு வந்துட்டு சாப்பாடுறதை கொடுத்துட்டு அவங்க நம்மளை பார்க்கணும் நம்மளை பேசணும் அப்படின்னு ஒரு ஆர்வமா வந்தாங்க பாத்தீங்களா. அதுதான் உண்மையான பாசம். அந்த பாசம் கண்டிப்பா நான் இவங்க கிட்ட தான் எதிர்பார்ப்பேன். எங்க அம்மாவுக்கு அடுத்தபடியா கண்டிப்பா அந்த பாசத்தை சத்தியமா நான் எதிர்பார்க்க கிடையாது. ஆனா கண்டிப்பா நான் எதிர்பார்த்தேன். அவங்களே பேசுவாங்க கண்டிப்பா.
உங்க பையன் கிடையாது, அது என் மருமகன். ஆமா, இதுல வந்து நான் விட்டு கொடுக்க மாட்டேன், என் மருமகன்.
மருமவன் ஏன் அவங்களுடைய மருமவன், எங்க பையன் தான் உங்களுக்கு மருமவன்.
ஆமா, ஒண்ணும் இல்லை.
உம்.
இப்ப சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணினேன், எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாதிரி தான் பண்ணினேன். வீடியோ பார்த்தேன். ஆனா சில வீடியோ எல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவர் லைவ்ல பார்க்கும்போது அந்த ஒரு என்ன சொல்றது, அந்த சிரிச்ச முகம், அந்த குழந்தைத்தனமான பேச்சு, அந்த ஒரு விளையாட்டுத்தனமா ஓடுறது ஓடியாடுறது, இதெல்லாம் எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் சரின்னு பேசிட்டு இருந்தேன். இந்த 2 நாளைக்கு முன்னாடி லைவ்ல என்ன சொன்னேன்னா, ஒரு சர்ப்ரைஸ் உங்களுக்கு திங்கக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமை ஒரு சர்ப்ரைஸ்ன்னு மட்டும்தான் சொன்னேன். இன்னைக்கு காலையில வந்து உளறிட்டேன் நான். என்ன சொல்லிட்டு இருந்தா, நான் வரேன், கிளம்புறேன், கிளம்பி வரேன் அப்படின்னு சொல்லி பாய் போட்டு நான் கிளம்பிட்டேன். அதுல தெரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். நான் வராங்கன்னு நினைச்சாங்களா இல்லையே தெரியல. நான் பஸ்ல வந்தா எனக்கு வந்து இங்க பஸ் பிடிச்சி மறுபடியும் எங்க இறங்குவாங்கிறது தெரியாது. அதனால டூ வீலர்னா நம்ம போயிடலாம் அப்படிங்கிற ஒரு தைரியத்துல டூ வீலர்ல வந்துட்டேன். வந்துட்டு பாலத்துக்கு கொஞ்சம் பக்கத்துலயே தான் வீடு அப்படின்னாரு. அதனால நான் வந்து பாலத்துக்கிட்ட வந்துட்டு இந்த சைடு போறதா இந்த சைடு போறதா அது எனக்கு தெரியல, கொஞ்சம் குழப்பமாயிருச்சு. அப்போ ஃபோன் பண்ணா கட் பண்ணி விட்டாங்க. லைவ் போயிட்டு இருக்குதான்னு பார்த்தா லைவ் போயிட்டு இருந்துச்சு. வந்துட்டேன் அப்படின்னு சொன்னா எங்க இருக்கீங்கன்னு கேட்டிருந்தாங்க. இங்கதான் இருக்கேன்னா வந்துட்டாரு. கரெக்டா செல்ல தூக்கிட்டே வந்தாரு. அப்படியே சரின்ட்டு வந்துட்டோம். இப்ப நம்ம வந்து வீடியோல பேசுறோம், பாக்குறோம், பழகுறோம், அதனால நம்மளை தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிறது ஒரு சந்தோஷமான விஷயம். அவங்க ஃபேமிலியில அவங்க ஒய்ஃபு சரி, அவங்களோட தம்பியும் சரி, அவங்க தம்பியோட ஒய்ஃபு சரி, அவங்க அப்பாவும் சரி, இது வரைக்கும் என்ன வீடியோ செல்லுல பாத்துருக்காங்களான்னு எனக்கு தெரியாது. ஆனா என்கிட்ட பேசுனது கிடையாது. இன்னைக்கு நான் வந்தோடனே வாங்க அப்பதான் வந்தீங்களா, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, அந்த ஒரு உபசரணை. நம்ம சொல்லுவோம், சொந்தக்காரர் வீட்டுக்கு போனா தான் நம்மளை வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு இது பண்ணுவாங்க. நம்ம யாருன்னே தெரியாது, ஆனாலும் கூப்பிட்டு என்னால எல்லாம் இன்னைக்கு முடியல, இங்க பேச முடியல, அவ்வளவு சாப்பாட்டை போட்டு வச்சுட்டாங்க. சாப்பாடு, ஸ்வீட்டு, வடை, அது மாதிரி இன்னும் வந்து என் மருமகனை பார்க்கல, அது ஒரு குறை இன்னும் இருக்கு. அந்த ஒரு குறையை பார்த்துட்டுனா ஓகே. உண்மையிலுமே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இவங்க ஃபேமிலி, இவங்க ஒய்ஃபு, இவங்க மட்டும் இல்லை, இவங்களோட அக்காவும் சரி, அக்கா பொண்ணு சரி, அங்க ஒரு குட்டி குழந்தை இருக்கு. அந்த குட்டி குழந்தைய வச்சு விளையாட்டு இருந்தேன் வரலும் சூப்பரா இருந்துச்சு. அது போக மணி அண்ணா வீட்டுக்கு போயிருந்தேன். மணி அண்ணா வரன்ருக்காரு. ரொம்ப ரொம்ப உண்மையிலுமே யார் வீட்டுக்கும் நான் சீக்கிரம் கிளம்ப மாட்டேன். எங்க ரிலேட்டிவ் வீட்டுக்கு கூட கூப்பிட்டாங்கன்னா 4 டைம் 5 டைம் கூப்பிட்டாங்கன்னா தான் சரி வரேன்ட்டு வேண்டாம் வெறுப்பா போவேன். அது ஏதோ இன்னைக்கு போகணும்னு தோணுச்சு, நானும் சரின்ட்டு கிளம்பி வந்துட்டேன். இங்க வந்ததுக்கு அப்புறம் ரொம்ப ஜாலி தான். இன்னைக்கு ஒரே என்ஜாய் தான். உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா நம்ம கூட பிறந்தவங்க, எனக்கு வந்து கூட பிறந்த அண்ணா இல்லை, அக்கா மட்டும்தான் 2 பேரும். அதுலயும் ஒரு அக்கா என் கூட சுத்தமா பேச மாட்டாங்க. அவங்க எங்க கூட எங்க ஃபேமிலிலேயே யார்கிட்டையும் பேச மாட்டாங்க. அவங்களுக்கு தேவையானது வந்து வாங்குவாங்க, போயிடுவாங்க. இன்னொரு அக்கா என் கூட சப்போர்ட்டா இருக்காங்க. ஆரம்ப காலத்துல பாத்தீங்கன்னா எல்லாருமே வேணாம் அப்படின்ட்டு போனதுனால வந்து இப்ப சொந்த பந்தங்களை எல்லாம் நான் உண்மையிலையுமே நான் விரும்புறது கிடையாது. எனக்கு தேவை 4 நண்பர்கள் இருந்தா போதும். நான் எனக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னா அந்த நண்பர்களை என்னை பார்த்துக்குவாங்கிற ஒரு தைரியத்துல தான் நான் இது வரைக்கும் வாழ்ந்தேன். இப்போ அப்படிதான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன். எனக்கு வயசு 49. இவ்வளவு நாளா வாழ்ந்தாச்சு. இனிமேல் இருக்கிற கொஞ்ச காலம் சந்தோஷமா வாழுவோம்.
கண்டிப்பா சந்தோஷமா நாங்களாம் உங்களுக்கு பக்கபலமா இருப்போம்.
நிச்சயமா எல்லாரும் என்னோட சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க, சரியா?
ரம்யா அக்கா சேனலை வந்து நான் போடுறேன். நான் கடைசியா வந்து இந்த வீடியோல லாஸ்ட்ல வந்து ரம்யா அக்கா சேனலை வந்து நான் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நான் கண்டிப்பா போடுவேன். ஏன்னா அந்த அக்கா வந்து சின்ன வயசுல இருந்து இப்போ வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க வந்து முன்னேறி ஒரு எந்த ஒரு இதுக்கும் போகாம அவங்க வந்து ஒரு கடை வச்சு, ஒரு மளிகை கடை வச்சு அவங்க சொந்த கால நின்று நாங்க ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மளிகை கடை வச்சு இப்போ வந்து ரன் பண்ணி அதுல வர்ற சாப்பாட்டை வந்து இப்ப அம்மா இறந்துட்டாங்க, அப்பா மட்டும் தான் படுத்த படுக்கையா இருக்காங்க. அப்பாவை பார்த்துக்கிட்டு அந்த கடையை வச்சு அதுல வர்ற ஒரு 4 காசு பணத்தை அவங்க வச்சு எல்லாத்துக்கும் சமைச்சு அவங்க சாப்பிட்டு அவங்க வந்து இருந்துட்டு இருக்கிறாங்க. அது இல்லாம வாரத்துக்கு ஒரு குடும்பத்துக்கு ஒரு ஒரு மாசத்துக்கு ஒரு 10 குடும்பத்துக்கு ஒரு அரிசி பருப்போ அவங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒரு தானம் தர்மமா கண்டிப்பா பண்றாங்க.
இல்ல மாசம்
கண்டிப்பா வந்து அவங்களுடைய பாராட்டு. ஏன்னா அவங்களுக்கே வந்து நம்ம அவங்க கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு ஒரு 10 பேர் இல்லாதவங்களை எங்கேயாவது தேடி கண்டுபிடிச்சு அவங்க கண்டிப்பா பண்றாங்கன்னா எனக்கு பெருமை விஷயம். எனக்கு ரொம்ப ரொம்ப என் அக்கா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு நாங்க பேசுற உடனே.
இல்ல, ஒரு குடும்பத்துக்கு ஒரு குடும்பத்துக்கு 3 கிலோ என்னால முடிஞ்சது ஒரு குடும்பத்துக்கு 3 கிலோ அரிசி, பருப்பு ஒரு 100 கிராம், வேற ஏதாவது அவங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னாங்கன்னா அது என்னால முடிஞ்சு செஞ்சு கொடுப்பேன்.
ஆனா அந்த அக்கா வந்து நான் கண்டிப்பா மிஸ் பண்றேன். கண்டிப்பா என்னோட ரொம்ப ரொம்ப
ஏன்னா இதுக்கு நான் யார்கிட்டையும் உதவி கேட்கறது இல்லை. நான் என்னால முடிஞ்சதை சரி அரிசி எப்படியே கடைக்கு சேல்ஸ் பண்றதுக்கு எடுக்கிறேன், அது கூட சேர்த்து எடுப்பேன், அதுல இருந்து அப்படியே கொடுத்துக்கிறது தான். ரெண்டாவது அரிசி வாங்குறவங்களுக்கு ஒரு 5 ரூபாய் எச்சு வச்சு தான் போடுவேன். காரணம் என்னன்னா நான் இது இப்படி ஏதாவது பண்ணணும்ல, அதனால நான் யார்கிட்டயும் போய் கொடுங்க அப்படின்னு எனக்கு கேட்கறதுக்கு எனக்கு மனசு இல்லை.
ஆனா இது வரைக்கும் யார்கிட்டயும் அவங்க வந்து கேட்டதும் கிடையாது, கேட்க போனதும் கிடையாது, பண்ணதும் கிடையாது.
ரெண்டாவது இன்னைக்கு இல்ல, அப்போ ஈரோட்ல கலெக்டர் பாலச்சந்திரன் கலெக்டர் இருக்கும்போது உனக்கு என்ன வேணுமோ கேளுன்னு சொல்லும்போது கூட எனக்கு அப்படியெல்லாம் இல்லை, எனக்கு கலெக்டர் ஃப்ரெண்ட் அவ்வளவுதான், என் ஃப்ரெண்டு நான் கலெக்டரோட ஃப்ரெண்டுடா அப்படிங்கிற மாதிரி நான் அப்போ அப்படி ஒரு இதுலதான் இருந்தேன். அப்ப எங்க வீட்லயே கேட்பாங்க எங்க அப்பா அம்மா எல்லாம், ஏன் நீ வந்து எல்லாம் பழக்கமா தான் இருக்காங்க, ஏதாவது ஹெல்ப் வேணும்னு கேட்க வேண்டியதானம்பாங்க. எனக்கு அந்த ஒரு மாதிரி அது என்ன சொல்றது, முடிஞ்சா நம்ம செய்யணும், இல்லைன்னா கம்முன்னு இருந்துக்கணும், ஒதுக்கிக்கணும், அவ்வளவுதான். அதனால அதை செஞ்சுட்டு இருக்கேன். கண்டிப்பா இறைவன் என்னை இன்னும் பெரிய அளவுல கொடுப்பான். அது இன்னும் இன்னும் நிறைய பேர்த்துக்கு செய்யணும்.
கண்டிப்பா வருவாங்க, கண்டிப்பா பண்ணுவாங்க.
அதனால வந்து கூடிய சீக்கிரம் எல்லாருமே வாங்க, எல்லாரும் சேர்ந்து பண்ணுவோம்.
கண்டிப்பா. இப்ப நான் என்ன அவங்ககிட்ட ஒரு ரிக்வஸ்ட் கேட்கறேன்னா, தயவு செய்து நாங்க வந்து உங்ககிட்ட காசு பணம் எதுவுமே நாங்க கேட்க கிடையாது. அவங்களுக்கு வந்து கஷ்டப்பட்டு இப்ப அவங்களுடைய சொந்த கால்ல நிக்கிறாங்க, அவங்களுடைய சொந்த முயற்சியில வந்து ஒரு கடை வச்சு வைக்கிறாங்க அப்படின்னா நாம ஒண்ணும் தேவையில்லை. அவங்களுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி அவங்களுடைய சேனல் லைக் பண்ணி நம்ம வந்து அவங்களுக்கு ஒரு நம்மள அவங்களுக்கு ஒரு என்கரேஜ் பண்ணி அவங்களுக்கு ஒரு சந்தோஷப்படுத்தினா நம்மளுக்கு அதே பெரிய விஷயம். அவங்களுக்கு ஒரு நம்ம ஒரு சின்ன ஒரு ஹெல்ப் தான், வேற ஒண்ணுமே கிடையாது. அதை நம்ம பண்ணோம்னா கண்டிப்பா அதை வச்சு அவங்க வந்து கண்டிப்பா வந்து ஒரு இன்னும் ஒரு 10 பேத்துக்கு போடுறவங்க இன்னும் ஒரு 20 பேத்துக்கு 30 பேத்துக்கு சாப்பாடு போடுவாங்கல்ல, அது பெரிய விஷயம் தானே. கண்டிப்பா கண்டிப்பா பண்ணுங்க. கண்டிப்பா வந்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும். அதை கண்டிப்பா வந்து எங்க வீட்டுக்கு இன்னைக்கு எங்க வீட்டுக்கு மகாலட்சுமி வந்த மாதிரி நான் பெருமைப்படுறேன். ஆனா நான் சேனல் நடத்தி எனக்கு பணம் வருதோ இல்லையோ, எனக்கு அந்த சந்தோஷத்தை விட என்னை தேடிட்டு எதுவுமே இல்லாம எங்க வீட்டுக்கு வந்தாங்க பாத்தீங்களா, அதுதான் எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். கண்டிப்பா எனக்கு வந்து இந்த என் வாழ்நாள்ல வந்து கடைசி வரைக்கும் மறக்காத ஒரு சம்பவமா என்ன, இன்னைக்கு ஒரு நாள் திங்கட்கிழமை இன்னைக்கு கண்டிப்பா. அதனால ரொம்ப ஒரு எனக்கு ரொம்ப சர்ப்ரைஸ். என்னுடைய சர்ப்ரைஸ் எல்லாருமே பாருங்க, எல்லாருமே தெரியும். கண்டிப்பா அவங்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட் பண்ணுங்க. வேற எதுவுமே கேட்க கிடையாது. அக்காவும் கண்டிப்பா அவங்க நம்மளுக்கு எல்லாமே இது பண்றாங்க, கண்டிப்பா வருவாங்க.
கண்டிப்பா என்னால முடிஞ்ச சப்போர்ட் எல்லா வகையிலையும்.
கண்டிப்பா.
அதாவது வந்து என்ன சொல்றது, நம்ம சரி வீடியோல பார்த்தோம் பேசணும், லைவ்ல பேசணும் அப்படிங்கறதெல்லாம் இல்ல. உங்களோட கஷ்ட நஷ்டங்கள் எதா இருந்தாலும் ஷேர் பண்ணுங்க. சரியா? ஒரு குடும்பம் அப்படின்னா எல்லாமே நன்மைகளை நம்ம ஷேர் பண்ற மாதிரியே நம்மளோட கஷ்டங்களை ஷேர் பண்ணும்போது நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும், நிறைய அதுக்கான வழிகள் கிடைக்கும். யாரும் எதை பத்தி கவலைப்பட வேண்டாம், இருக்கிறது கொஞ்சம் காலம் ஜாலியா போவோம், அவ்வளவுதான். இறைவன் என்ன ஒரு முடிவு எடுக்கிறானோ அந்த முடிவுக்கு நம்மளும் போவோம்.
சரி,
சீக்கிரம் மென்மேலும் இன்னும் வளர்ந்து ஒரு ஒரு வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு பெரிய ஒரு இடத்துல நிக்கும் போது நம்மளும் போய் கூட என்னமோ சொல்லுவாங்களா, நெல்லுக்கு பாயிறது புல்லுக்கும் பாய்ங்கிற மாதிரி நாங்களும் கூட வரணும்.
எனக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டாங்க. கண்டிப்பா எனக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டாங்க. அப்படிங்கிறது கிடையாது. நாங்க பெரிய ஆளா கண்டிப்பா இவங்களும் பெரிய ஆளா வருவாங்க.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
கண்டிப்பா என்னுடைய ஃபுல் சப்போர்ட் நான் இவங்களுக்கு நான் கண்டிப்பா கொடுக்குறேன். இந்த சேனல் உங்களுக்கு நாங்க இப்ப பேச உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து நாங்க உண்மையா தான் நாங்க பேசிட்டு இருக்கோம். இப்ப நாங்க வந்து ஒரு சேனல் பண்ணிட்டு இருக்கோம். அதை வந்து நான் உண்மையா சொல்லிருக்கோம். இதை பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிட்டு கண்டிப்பா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அக்காவோட சேனலை கடைசியா கொடுப்பேன். அவங்களுக்கும் சப்போர்ட் பண்ணி, அவங்களுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணாலும் போதும், அவங்க கண்டிப்பா அந்த ஈரோட்ல வந்து இன்னும் ஒரு 10 பேர் 20 பேர் சேர்ந்து சாப்பிடுவாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா,
ஓகேங்களா? உங்களை நாங்க யாருக்கும் நாங்க வந்து 5 ரூபா கூட 10 ரூபா கூட நாங்க கேட்க கிடையாது. எங்களோட சேனலும் நீங்க வந்து சப்போர்ட் பண்ணுங்க.
கண்டிப்பா.
அவ்வளவுதான், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, அவ்வளவுதான்.
வேற ஒண்ணுமே நாங்க கேட்க கிடையாது.
சப்ஸ்கிரைப், சப்போர்ட், லைக், அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
ஒரு கமெண்ட், அவ்வளவுதான்.
நாங்க வேற எதுவுமே கேட்கல.
அதை வச்சு ஹாப்பியா நாங்க வாழ்ந்துக்குவோம்.
நாங்க அதை எங்களுக்கு அதே சந்தோஷம் போதும். அது எங்களுக்கு திறமை இருக்கு. நீங்க சப்போர்ட் பண்ணீங்கன்னா எங்களுக்கு திறமை இருக்கு. அந்த திறமையை வச்சு நாங்க முன்னேறுவோம், கண்டிப்பா முன்னேறுவோம், முன்னேறுவோம், முன்னேறுவோம். இதான் முன்னேறிக்கிட்டு தான் இருக்கிறோம். இன்னும் முன்னே ஏற போறோம். இது ஃபர்ஸ்ட் படிக்கட்டு.
கண்டிப்பா.
இப்ப கண்டிப்பா முன்னேறுவோம். அதை கண்டிப்பா நம்ம ஜனங்க எல்லாரும் பார்க்க தான் போறாங்க. பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சது கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓகேங்களா? டாடா, பாய் பாய்.
Okay, பாய்.
அக்கா டாடா, பாய் பாய்.